ஒரு சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எப்படி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு நாலு பச்சை மிளகாவும் மூணு முட்டை இருந்தால் போதும். இது வந்து மெயினாக வந்து குழந்தை பிள்ளைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கோல்டு பிடிச்சி சாப்பிட முடியாது, கஷ்டமாக இருக்கிறக்குள்ள இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களன்னா முட்டையில இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருக்குது. நாலு மிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துனாதான் நம்மளுக்கு காரம் இருக்கும், எண்ணெயில் சேர்த்துனாதான். பாருங்க, இந்த மாதிரி மூணு முட்டை எடுத்துன்னு கூட மூணு வாஷ் விட்டுக்கலாம். இது வந்து அப்பால எங்கள் குழந்தைய இருக்கிறக்குள்ள எனக்கு எங்கள் மம்மி செஞ்சு தருவாங்க, எங்கள் அம்மா. நல்லா இருக்கும். இப்போ அதே தான் நானும் உங்களுக்கும் செஞ்சு காட்டு. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்காங்க. இப்போ வந்து இது நல்லா பொரிக்கணும் முட்டையே. இது வந்து அப்படியே வெறுந்தா கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொரியணும், நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் வந்து முட்டையில் ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, நல்லா பொரியணும். பாருங்க, சிம்பிளாக இப்போ நம்ம பொரிச்சாச்சு. பச்சை மிளகாவும் முட்டையும் சேர்த்து இது வந்து சூடு சூடாக்கிற சாப்பாடு, இல்லைன்னா நம்ம மத்தியானம் பண்ணி நிற்குவோங்க ஆறி ஆறி போன சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, எது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட நல்லா இருக்கும். இது வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பாருங்க, பிளேட்ல மாத்தியாச்சு. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.